கவர்மெண்ட் வேலை ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். நான் ஒரு திருநங்கை. 6வது படிக்கும் போதே எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு நம்ம இந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு. வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் ஆகணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. நான் இங்கே முத்துமலை முருகன் கோவிலில் தான் கலெக்ஷன் பண்ணிட்டு இருப்பேன். திருநங்கைகள் மோஸ்ட்லி எல்லாருமே பிடிக்காம தான் இந்த இதை செய்கிறாங்க. புஸ்தகம் வாங்குறதுக்கோ, ஒரு புக்ஸ் வாங்குறதுக்கோ, படிக்கிறதுக்கோ அந்த மாதிரி எந்த ஹெல்ப்னாலும் எனக்கு வந்து பண்ணுங்க. படிக்கணும், அச்சீவ் பண்ணணுன்ற அந்த வெறியோடு தான் இருக்கேன். அனைவருக்கும் வணக்கங்க. என்னுடைய பேர் ஆதிரா. நான் ஒரு திருநங்கை. நான் வந்து திருநங்கையாக மாறி 5 வருஷம் ஆக போகுது. நான் வந்து பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் படிச்சிருக்கேன். ஆனால் நான் படித்ததுக்கேற்ற வேலை எனக்கு வந்து கிடைக்காததுனால நான் முத்துமலை முருகன் கோயிலில் தான் கலெக்ஷன் பண்ணிகிட்ருக்கேன். பேரண்ட்ஸு எங்கள் வீட்டில் ஏற்றுக்கிட்டாங்க. அதனால நான் வீட்டோடு தான் இருக்கேன். ஸோ என்னுடைய வாழ்வாதாரத்துக்காக தான் நான் இந்த மாதிரி வந்து வசூலுக்கு போகிறது இந்த மாதிரி நான் வந்திருக்கேன்.
உங்களுக்கு எப்போ தோணுச்சு இந்த மாரி மாறணும்னு?
நான் வந்து ஒரு 6வது படிக்கும் போதே எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு நம்ம இந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் 10th எங்கள் ஆளுங்க கூட பழக ஆரம்பித்தேன், பேச ஆரம்பித்தேன். அப்புறம் 12thலாம் நான் வந்து ஹேர் வளர்க்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் காலேஜும் முடிச்சிட்டேன் ஒரு வழியாக.
ம்.
இப்போ வந்து நான் சர்ஜரிங் பண்ணி இப்போ 2-3 வருஷம் தான் ஆகுது.
ம்.
இப்போ வந்து வேலைக்கு கவர்மெண்ட் வேலை ஜாப்க்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், படிச்சுட்ருக்கேன்.
ம்.
ஏதோ கிடைச்சா கொஞ்சம் லக் நல்லாயிருக்கும்.
இப்போ டிரான்ஸ்ஜெண்டரா மாறிட்டீங்க. இப்போ உங்கள சொசைட்டில எப்படி பாக்குறாங்க?
ஒவ்வொருத்தரும் நல்ல விதமாக ட்ரீட் பண்ணுறவங்களும் இருக்காங்க, ஒவ்வொருத்தர் கொஞ்சம் இதாக பிஹேவ் பண்ணுறவங்களும் இருக்காங்க.
ம்.
அது பழகிருச்சு, அது வந்து மாற்ற முடியாது.
ம். இப்போ உங்க வீட்ல சேர்த்துக்கிட்டாங்கன்றாங்க. உங்க ரிலேட்டிவ் எல்லாம் எப்படி ட்ரீட் பண்றாங்க உங்களவ?
அதெல்லாம் எனக்கு ரொம்ப மதிக்கிறாங்க. பட் இருந்தாலும் உனக்குன்னு ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்திக்க, உன்னுடைய கடைசி காலத்தில் உனக்குன்னு ஒரு கவர்மெண்ட் ஜாப்போ ஏதோ வேணும், அந்த மாதிரி நீ பார்த்துக்கோ, இந்த மாதிரி மாறிட்டது பெருமை இல்லை, பட் இருந்தாலும் நீ சாதிக்கணும் அப்படின்ற மாதிரி எனக்கு அப்ரோச் பண்ணுறாங்க எங்கள் ரிலேட்டிவ்ஸ்லாம்.
ம். ம். ம்.
எங்கள் அப்பா இறந்துட்டதுனால எங்கள் அம்மாவும் என்னை ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க என்ன.
ஆ. பிரதர், சிஸ்டர் யாராச்சும் இருக்கா?
இல்லை, நான் வீட்டுக்கு ஒரே பையன்தான்.
உங்களுக்கு என்ன ஆம்பிஷன் இருந்துச்சு?
எனக்கு சின்ன வயசுலேருந்தே விஓ ஆகணும், வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் ஆகணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை.
ஆ.
ஸோ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு நான் படிச்சுட்டே இருந்தேன். அப்போலேருந்தே 10thலேருந்தே படிச்சுட்டே இருந்தேன்.
ம்.
இப்போ எழுதணும் transgender சர்டிஃபிகேட்லாம் நேம் சேஞ்ச் பண்ணுற ப்ராசஸ் போயிட்டுருக்கு.
ஆ.
ஸோ நேம் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறமா நான் கண்டிப்பாக நான் வந்து படிக்கணும், அச்சீவ் பண்ணணுன்ற அந்த வெறியோடு தான் இருக்கேன்.
ம்.
அதனால தான் என்னுடைய படிப்பு செலவுக்காக அந்த மாதிரி விஷயத்துக்காக தான் நான் இந்த மாதிரி கலெக்ஷனுக்கு வரேன், பிடிக்கிறேன்.
ஆனா உங்களுக்கு ஒரு வேலை கிடைச்சா அதுக்கு இந்த பக்கம்.
நான் வேலை கிடைச்சா நான் கண்டிப்பாக நான் வந்து ஜாப் பண்ண ரெடியாக இருக்கேன்.
இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வர மாட்டீங்க கலெக்ஷனுக்கு?
இல்ல, வரவே மாட்டேன். இதுவே எல்லாருமே திருநங்கைகள் மோஸ்ட்லி எல்லாருமே பிடிக்காம தான் இந்த இத செய்றாங்க. யாருமே விருப்பப்பட்டு இந்த இந்த மாரி வசூலுக்கு வர்றது, இந்த மாரி பண்றது கிடையாது. கஷ்ட சூழ்நிலை இந்த மாரி நாங்க வெயில்ல கஷ்டப்படணும், புடிக்கிறோம். நாங்களுமே கஷ்டப்படுறோம் தான். எங்களுக்குன்னு வேலை கிடைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
வேலை கிடைச்சா இந்த பக்கம் வர மாட்டீங்க.
ஆஹா ரொம்ப
இப்போ வந்து நிறைய transgender வந்து கோயிலாண்ட இருக்கீங்க. நீங்க வந்து ஒரு நல்ல மனசோட வந்து ஆசீர்வாதம் பண்றது, சுத்தி போடுறது, அந்த மாதிரி எல்லாம் பண்றீங்க. அப்போ வந்து ஒரு சிலர் வந்து ரியாக்ட் பண்ணுவாங்க, ஒரு சிலர் அக்செப்ட் பண்ணிப்பாங்க, ஒரு சிலர் ரியாக்ட் பண்ணுவாங்க. அந்த டைம்ல உங்களுக்கு என்ன தோணும்?
எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். எங்கள விலகி போறது. ஆனா நின்னு ஒவ்வொருத்தவங்க நின்னு, "அக்கா காசு எடுத்துட்டு வரலங்க்கா. நான் நெக்ஸ்ட் டைம் வந்தா தரேன்க்கா" அப்படிம்பாங்க. அதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பரவால்ல நம்மளையும் மதிச்சு நின்னு சொல்லிட்டு போறாங்கன்னு. நான் காசு கேட்டோனே அவங்க விலகி போவாங்க. அது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். நான் அதனாலேயே எனக்கு என்ன தோணும்னா, சரி நாம இந்த மாரிலாம் வந்து நம்ம கஷ்டப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்லயே இருந்துருவேன். ரொம்ப முடியாத பட்சத்துக்கு தான் சாட்டர்டே, சண்டே அந்த மாரினா கோயிலுக்கு வரதுண்டு.
இப்போ நீங்க படிக்கிறீங்களே, அதுக்கான செலவெல்லாம் யார் பாக்குறாங்க?
அது யாருமே இல்லங்க. நானா வந்து தான் பார்த்துக்கிறேன், புடிச்சுக்கிறேன், எல்லாமே பண்ணிக்கிறேன்.
ஆ.
நானாவே தான் வசூலுக்கு வரேன் இல்லையா? அந்த அமௌண்ட்ட வச்சு தான் நான் இப்ப புக்ஸ் எல்லாம் வாங்குறேன். வாங்கி நான் வீட்ல படிச்சுட்டு தான் இருக்கேன்.
ம்.
நான் வந்து எனக்குன்னு ஹெல்ப் பண்ண யாருமே இல்ல. அதனால தான் நான் இந்த மாரி வரேன்.
இப்போ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணா நீங்க அக்செப்ட் பண்ணிப்பீங்களா?
கண்டிப்பா அக்செப்ட் பண்ணிட்டு நல்லா படிப்பேன். படிச்சதுக்கு அப்புறமா எனக்கு ஹெல்ப் பண்ணவங்கள நான் வந்து ஏதாச்சும் என்னால முடிஞ்ச ஹெல்ப்ப நான் அவங்களுக்கு பண்ணுவேன். நான் இங்க முத்துமலை முருகன் கோவில்ல தான் கலெக்ஷன் பண்ணிட்டுருப்பேன். எனக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுங்க பண்ணணும்னு நீங்க நெனச்சீங்கன்னா, கண்டிப்பா வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. எனக்கு ஒரு புஸ்தகம் வாங்குறதுக்கோ, ஒரு புக்ஸ் வாங்குறதுக்கோ, படிக்கிறதுக்கோ அந்த மாதிரி எந்த ஹெல்ப்னாலும் எனக்கு வந்து பண்ணுங்க. நான் வெயிட் பண்றேன்.
ரொம்ப தேங்க்ஸ்க்கா இவ்வளோ டீட்டெயிலாக உங்களை பத்தி சொன்னதுக்கு.
எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க கூட நீங்க என்ன பத்தி இவ்வளோ தூரம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்க.
ம்.
ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருக்கு.
ம்.